வணக்கம் நண்பர்களே. ஜாதகத்தில் H D L D அப்படின்னு ஒரு கான்செப்ட் இருக்குது. ஹெச்டினா ஹை டிகிரி, பேச்சுலர் டிகிரி மாதிரி தான் தெரியும். ஹெச்டினா ஹை டிகிரி, எல்டினா லோ டிகிரி. அப்படின்னா உங்களுக்கு என்னென்னா ஒன்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசி கட்டம். நீங்கள் உங்கள் ஒரு கட்டத்தில் போய் பாருங்கள். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கட்டத்தில் ஒரு ராசியில் மூணு கிரகங்கள் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு கன்னி ராசி எடுத்துக்கங்க. கன்னி ராசியில் சூரியன், குரு ப்ளஸ் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்க. மூணு கிரகங்கள் ஒரே கன்னி ராசியில் இருக்குது, சரிங்களா? ஓகே, இப்போ மூணு கிரகங்களுக்கும் நீங்கள் வந்து கூகுளில் போட்டு உங்கள் ஜாதகத்தை எடுத்துக்கோங்க. அந்த மூணு கிரகங்களுடைய டிகிரி உங்களுக்கு வந்து க சொல்லிடுவாங்க, கூகுளே வந்துடும், உங்களுடைய ஹாரோஸ்கோப் சார்ட்லேயே வந்துடும். அதில் வந்து ஒவ்வொரு மொத்தமாக கான்செப்ட் என்னென்னா, ஒவ்வொரு ராசிக்கும் மொத்தமாக பன்னிரெண்டு ராசிகள், ஒவ்வொரு ராசிக்கும் முப்பது முப்பது டிகிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த கன்னியில் இருக்கிற மூணு ராசி மூணு கிரகங்களுக்கும் என்ன டிகிரி இருக்குன்னு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சனி வந்து இருபது இருக்குது, குரு வந்து இருபத்தி ஏழு, சூரியன் இருபத்தி ஒன்பது டிகிரி இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இப்போ மூணு கிரகங்களுக்கு டிகிரி தெரிஞ்சிருச்சு. இதில் வந்து ஹை டிகிரி அப்படின்னா ஈஸியாக தெரிஞ்சிருச்சு நமக்கு. டுவெண்ட்டி நைன் அதிகமாக இருக்கிறதா ஹை டிகிரிக்கு வாய்ந்த கிரகம். லோ டிகிரி சனி, ஹை டிகிரி சூரியன். ஸோ அப்போ இந்த வீடு உங்களுக்கு லக்கணத்துலேருந்து எத்தனாவது வீடாக வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு அந்த வீட்டுக்கு உண்டான காரகத்துவம் வந்து இந்த சூரிய தசா இல்லை சூரிய புத்தியில் இல்லை சூரிய தசா சனி புத்தி, சனி தசா சூரிய புக்தி, குரு புத்தி, மூணு கிரகங்களையும் காம்பினேஷன் போட்டுக்குங்க. இந்த மூணில் எது நடந்தாலும் சூரியனுடைய காரகத்துவங்கள் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த கட்டத்தை ஆளுமை பண்ணுறது சூரியன் தான். ஏன்னா சூரியன் தான் ஹை டிகிரியில் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து ஹை டிகிரி லோ டிகிரி கண்டுபிடிக்கிறதுக்கான கான்செப்ட்டு. உங்கள் ஜாதகத்தில் மூணு க ராசி மூணு கட்டம் மூணு கிரகங்கள் சேர்ந்துருக்கு, இல்லை ரெண்டு கிரகங்கள் சேர்ந்துருக்கா கூட நீங்கள் பார்த்துக்கலாம். சிங்கிள் கிரகத்துக்கு நீங்கள் ஒன்றும் பார்க்க தேவையில்லை. அதே மாதிரி இப்போ இந்த நேர் இதுக்கு நேருக்கு ஆப்போசிட் எந்த கிரகங்கள் இந்த கட்டத்தை வந்து கன்னிராசி பார்க்குதோ அங்கிருந்து நீங்கள் அந்தனுடைய பார்க்குற கிரகத்தோடைய டிகிரி நீங்கள் எடுத்துக்கணும். ப்ளஸ் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற கிரகத்தோட டிகிரி எடுத்துக்கணும். எடுத்து இந்த ரெண்டு டிகிரியும் நீங்கள் மைனஸ் பண்ணி பத்துக்குள்ளே இருந்து வந்திருந்தால் அது நல்ல யோகம், உங்களுக்கு நல்ல பார்வை இருக்குன்னு அர்த்தம் இருக்கா அர்த்தம். ஓகேங்களா நண்பர்களே? சந்தேகம் இருந்தால் கமெண்ட்டில் கொடுங்க. நன்றி நண்பர்களே.